நாம் ஏன் எப்பொழுதும் நல்ல சிந்தனைகளையே வளர்த்துக் கொள்ள வேண்டும்? உயர்ந்த ஆன்மாக்களும் யோகிகளும் இதை பற்றி தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். யோக கண்ணோட்டத்தில் ஆழ்மன நல்லிணக்கம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை அடைவதற்கு நேர்மறை எண்ணங்களை வளர்ப்பது அவசியம். மனம் என்பது நமது ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் பிரபஞ்சத்துடனான தொடர்பையும் பாதிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி என்று யோகிகள் நம்புகிறார்கள். மனம் உடல் இணைப்பு. யோக போதனைகள் நமது எண்ணங்கள் நமது உடல் ஆரோக்கியத்தை நேரடியாக பாதிக்கின்றன என்பதை வலியுறுத்துகின்றன. நேர்மறை சிந்தனை அமைதியை வளர்க்கிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் உடலையும் மனதையும் குணப்படுத்துதலை ஊக்குவிக்கிறது. ஆரோக்கியமான உடல் மற்றும் மனதை உருவாக்குகிறது. இரண்டாம் சத்வா தூய்மையின் தரம். யோகாவில் மனதின் தூய்மை சத்வாவுடன் தொடர்புடையது. அதாவது தெளிவு, நல்லிணக்கம் மற்றும் அமைதி. நல்ல எண்ணங்கள் சத்வாவை வளர்க்கின்றன. கோபம், பேராசை மற்றும் பயம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை கடக்க உதவுகின்றன. மூன்றாவது கர்மா மற்றும் நோக்கங்கள். ஞானத்தில் சிறந்த பெரியவர்கள் நமது எண்ணங்களும் நோக்கங்களும் நமது செயல்களையும் எதிர்கால அனுபவங்களையும் வடிவமைக்கின்றன என்று நம்புகிறார்கள். நேர்மறையாக சிந்திப்பது நல்ல செயல்களையும் விளைவுகளையும் உருவாக்குகிறது, உயர்ந்த ஆன்மீக கொள்கைகளுடன் நம்மை இணைக்கிறது. நான்காவது உள்ளமைதி மற்றும் ஞானம். நல்ல எண்ணங்களில் தொடர்ந்து கவனம் செலுத்துவது மனதை தூய்மைப்படுத்துகிறது, மனக்கொந்தளிப்பை குறைக்கிறது, மேலும் நம்மை சுய உணர்தல் மற்றும் ஞானத்திற்கு நெருக்கமாக கொண்டு வருகிறது. ஐந்தாவது சுற்றுச்சூழலில் செல்வாக்கு. நேர்மறை எண்ணங்கள் அன்பு, இரக்கம் மற்றும் மகிழ்ச்சியின் அதிர்வுகளை உருவாக்குகின்றன. அவை நம்மை மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ளவர்களையும் மேம்படுத்தும் இணக்கமான சூழலை வளர்க்கும். ஆறாவது மன நிறைவு மற்றும் தியான பயிற்சி. தியானம் போன்ற யோக பயிற்சிகள் நம் எண்ணங்களை பற்றிய விழிப்புணர்வை ஊக்குவிக்கின்றன. நல்ல எண்ணங்களை சிந்திக்க தேர்ந்தெடுப்பது செறிவு, உள் அமைதி மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை மேம்படுத்துகிறது. சுருக்கமாக, எப்போதும் நல்ல விஷயங்களை சிந்திப்பது என்பது ஆன்மாவை வளர்க்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நமது உண்மையான இயல்பை உணர உதவும் ஒரு சிறந்த விழிப்புணர்வு பயிற்சியாகும். நேர்மறை எண்ணங்களை வளர்ப்பதன் மூலம் நாம் விழிப்புணர்வுடன் நம்மை பிரபஞ்சத்துடன் இணைத்துக் கொள்கிறோம். அமைதி மற்றும் ஞானத்தை நோக்கிய பாதையில் நடக்கிறோம்.